சௌ சௌ பூரி மசாலா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? எப்பொழுதுமே உருளைக்கிழங்குல வச்சு தானே செய்வோம். இப்போ சௌ சௌ கேரட்டில் வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு இலை, ஒரு அன்னாசி மொட்டு சேர்த்து ஃப்ரை பண்ணணும். அதோட ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா வெடிக்க விட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்தெடுக்கணும். இந்த ஸ்டேஜில் 2 பட்டை மிளகாய் கிள்ளி போட்டுக்கணும். ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து 4 பச்சை மிளகா, காரத்துக்கு இதுதான், மிளகாத்தூள்லாம் கிடையாது, சேர்த்து நல்லா வதக்கணும். இது நல்லா வெடித்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா கையால் உதுத்து விட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 2 தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதங்கிறதுக்காண்டி கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ ஒரு சௌ சௌ ஒரு கேரட்டு பொடியாக கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். இப்போ 4 நிமிஷம் ஆயிட்டு 4 நிமிஷத்துக்கு அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொதிக்க விடணும். அது நல்லா கொதி வந்து வேகட்டும். அதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணுறோம். கடலை மாவு 2 ஸ்பூன் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் இது நல்லா வெந்திருக்கும். நீங்கள் நசுக்கி பாருங்கள். நல்லா வெந்த பிறகு இந்த கடலை மாவு கலவையை இதில் சேர்த்து தேவையான அளவுக்கு திரும்ப கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க விடணும். இப்போ சௌ சௌ பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே மல்லித்தழை நிறைய தூவிக்கணும், கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அவ்வளவுதான், சௌ சௌ பூரி மசாலா ரெடி. இப்போ சுட சுட எடுத்து இது சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது பூரிக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான வித்தியாசமான சைட் டிஷ் இது. இதை செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சாந்தி சாண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.